கோடி ஆசைங்களோட காஞ்சனா மாமியார் வீட்டுக்கு வந்தா. மருமகளை பார்த்து காந்தம்மா கூட ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. மாமா ரங்கையா, நாத்தனாரு திவ்யா எல்லாமே காஞ்சனாவை பார்த்து பெருமைப்பட்டாங்க. அம்மா காஞ்சனா, நீ இந்த வீட்டுக்கு வந்த வேளை இந்த வீட்ல எல்லாமே நல்லதே நடக்கணும்மா. அண்ணி, நீங்க இந்த புடவைல ரொம்ப அழகா தெரியுறீங்க. அட, எல்லாரும் சேர்ந்து மருமகளுக்கு எதேதோ சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. காந்தம், மருமகளுக்கு சாப்பிட ஏதாவது கொடு. அம்மா, அன்னிக்கு சுட சுட சமோசா செஞ்சு கொடுங்க. அன்னிக்கும் சமோசானா ரொம்ப பிடிக்கும். அத்தை, வேணா நான் எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்கட்டா? வேண்டாமா, நீ இந்த வீட்டுக்கு வந்த புது மருமக, உன் கையில சமைக்க வைக்கிறதா? வேண்டாம், நீ போய் அப்படி உக்காந்துக்க, உனக்கு எல்லாம் நான் செஞ்சு கொடுக்கறேன். ஏ திவ்யா, நீ வா, அம்மாவுக்கு கொஞ்சம் கூடமாட உதவியா இரு, வா வா. சரி, இத்தனைக்கும் அண்ணன் எங்கம்மா? இதோ வந்துட்டேனே, கடைக்கு பொருளுங்களை வாங்கிட்டு வர போயிருந்தேன், வரும்போது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சரி சரி, அவங்க ரெண்டு பேரும் போய் கொஞ்ச நேரம் உக்காந்து பேசிக்கிட்டு இருக்கட்டும். நீங்க ரெண்டு பேரும் போய் அவங்களுக்கு என்ன தேவையோ சமைச்சு கொடுங்க. இப்படி ரங்கையா சொன்ன உடனே ரமேஷ் கூட பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு பேசுறதுக்காக போயிட்டான். இப்படி அன்னைக்கு சாயங்காலம் எல்லாரும் உக்காந்துக்கிட்டு சுட சுட சமோசாவை செஞ்சு எல்லாரும் சந்தோஷமா சாப்பிட்டாங்க. அத்தை, எனக்கு உங்களை பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் வீட்ல புது மருமக அப்படின்னா வேலை வாங்குவாங்க. ஆனா நீங்க அப்படி இல்ல, புது மருமகன்னு என்ன உட்கார வச்சு எல்லாம் செஞ்சு கொடுக்குறீங்க. அம்மா காஞ்சனா, முதல்ல சமோசாவை சாப்பிடு, இல்லனா சமோசா ஆறி போயிடும். ஆறுனதுக்கு அப்புறம் சமோசா சாப்பிட நல்லா இருக்காது. ஏ ரமேஷ், என்னவோ காணாததை தேடுற மாதிரி தேடிக்கிட்டு இருக்க. கொஞ்ச நேரம் சமாதானமா இருடா, உனக்கு உங்க அம்மா சமோசாவை கொடுப்பா. அப்பா, அண்ணன் எப்பவுமே அப்படிதான்ப்பா, சமோசாவை மிட்டாய் மாதிரி சாப்பிடுவாரு. காந்தா சொன்ன மாதிரி எனக்கும் கொஞ்சம் சமோசாவை கட்டி கொடுத்துரு, நான் வேலைக்கு போற வழியில சாப்பிட்டுக்கிட்டு போவேன். ஆமா, உங்களுது ஒண்ணு. இங்க பாருமா காஞ்சனா, உங்க மாமா எப்பவும் இப்படிதான், நைட்ல வயலுக்கு வேலைக்குன்னு போவாரு, நடு நைட்ல திரும்பி வந்துருவாரு. போதும் நிறுத்துடி, அதெல்லாம் அப்புறமா மருமக கிட்ட சொல்லலாம், முதல்ல அவளை சாப்பிட விடு. அட இங்க பாருடா, உங்க மருமகளை நான் என்ன வேண்டான்னு சொல்றேன், நீ சாப்பிடுமா சாப்பிடு. இப்படி எல்லாரும் உக்காந்து சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு மருமகளை பத்தி ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டு சந்தோஷமா இருந்தாங்க. ரங்கையாவும் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வயலுக்கு காவலுக்கு போறேன் அப்படின்னு கிளம்பி போயிட்டு எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் வீட்டுக்கு திரும்பி வந்துட்டாரு. வீட்டுக்கு வந்த உடனே தன்னோட பொண்டாட்டியான காந்தம்மாவை எழுப்பி, காந்தா காந்தா எந்திரி, எனக்கு பசிக்குது, கொஞ்சம் சாப்பாடு குடு. இங்க பாருங்க, எனக்கு வேலை செஞ்சு செஞ்சு ரொம்ப டயர்டாயிருக்கு, போய் உங்க மருமகிட்ட கேட்டு சாப்பிடுங்க. என்னடி நீ புதுசா கல்யாணமானவங்க வேற, நான் போய் எழுப்ப முடியுமா? ஐயோ, நீங்க என்ன கொஞ்ச நேரம் கூட தூங்க விட மாட்டேங்கிறீங்க. அம்மா திவ்யா, திவ்யா. என்னம்மா?
போய் உன் அண்ணிய கூட்டிட்டு வா, உங்க அப்பாவுக்கு சாப்பாடு வேணுமா? இப்படி திவ்யா போய் காஞ்சனாவை எழுப்பி கூட்டிட்டு வந்தா. நடு ராத்திரியில போய் எழுப்புனதுனால காஞ்சனாவுக்கு கோவம் வந்துச்சு. இருந்தாலும் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு சமாதானமா, அண்ணி அப்பாவுக்கு ரொம்ப பசி எடுக்குதான், கொஞ்சம் சமையல் செஞ்சு கொடுக்குறீங்களா? ஓ அப்படியா, சரி இப்பவே செஞ்சு கொடுக்குறேன். இப்படி காஞ்சனா நடு நைட்டுன்னு கூட பார்க்காம சமைக்க ஆரம்பிச்சா. சமைச்சு அவங்க மாமனாருக்கு போட்டு கொடுத்தா. அந்த வாசனைக்கு காந்தம் கூட எந்திரிச்சு வந்து பல்ல விளக்கிக்கிட்டு சாப்பாடு போடுன்னு வந்து டைனிங் டேபிள்ல உக்காந்தா. மருமகளே, எனக்கும் கொஞ்சம் சாப்பாடு போடுமா, எனக்கும் சாப்பாடு சாப்பிடணும் போல இருக்கு. என்னம்மா நீங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் சாப்பிடுவீங்களா? ஏன் எங்களுக்கு வயிறு இல்லையா? நாங்களும் சாப்பிடுவோம். அண்ணி எனக்கும் கொஞ்சம் சாப்பாடு கொடுங்க அண்ணி. இப்படி நாத்தனாருக்கு எல்லாருக்குமே சாப்பாடு போட்டு கொடுத்தா காஞ்சனா. அதுக்குள்ள ராஜேஷ் கூட பல்ல விளக்கிக்கிட்டு சாப்பிடுறேன்னு வந்து உக்காந்து சாப்பிட்டான். ரமேஷுக்கு கூட சாப்பாடு போட்டு கொடுத்தா காஞ்சனா. இப்படி நடு நைட்ல இடி ஃபேமிலிய உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்து காஞ்சனா ஆச்சரியப்பட்டா. அட என்ன ஜனங்க இவங்க, நடு நைட்ல பசிக்குதுன்னு சாப்பிடுறாங்க, இதுங்க என்ன பைத்தியங்களா? அம்மா காஞ்சனா, என்னம்மா அப்படி பாத்துக்கிட்டு இருக்க? நீயும் வந்து உக்காந்து சாப்பிடுமா. ஐயோ அத்தை, எனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்ல, இந்த நைட்ல சாப்பிட்டா எனக்கு ஜீரணமாகாது. இப்படி காஞ்சனா சாப்பிடல. எல்லாரும் படுத்து தூங்குனதுக்கு அப்புறம் காஞ்சனாவும் எல்லா வேலையும் முடிச்சிட்டு போய் படுத்து தூங்குனா. மறுநாள் காலையில காந்தம்மா எந்திரிச்சு காஞ்சனாவை எழுப்பலான்னு வந்தாங்க. அம்மா காஞ்சனா எந்திரிமா, சீக்கிரமா எந்திரிச்சு வாசலுக்கு தண்ணி தெளிச்சு கோலம் போடு. அடியே என்னடி மருமகளுக்கு இப்படி வேலை சொல்ற? அவ புது மருமக. என்னது புது மருமகளா? அதெல்லாம் நேத்து ஒரு நாள் மட்டும்தான், இன்னைக்கு அவ பழைய மருமகளாயிட்டா. நீங்க போய் உங்க வேலையை பாருங்க போங்க. அப்படி காந்தம்மா மருமகளுக்கு வேலை சொன்னாங்க. காஞ்சனாவும் எந்திரிச்சு வீட்டுல சமையல் வேலையை ஆரம்பிச்சு செஞ்சு முடிக்காங்கட்டியும் மத்தியான நேரம் ஆயிடுச்சு. மத்தியான சாப்பாடு வேலையாயிடுச்சு. இந்த வேலையெல்லாம் காஞ்சனாவுக்கு புதுசு. அது மட்டுமா புது மருமக வேற. தூக்கம் வந்தாலும் தூங்காம சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா. அத்தை, சமையல் எல்லாம் ரெடியா இருக்கு, கொஞ்சம் போட்டுக்கிட்டு சாப்பிடுறீங்களா? அதென்னம்மா இருந்தாப்புல இருந்து அப்படி சொல்ற? அத்தை, எனக்கு இப்ப சாப்பாடு வேண்டாம், நான் அப்புறமா சாப்பிடுறேன். நைட்டு முழுக்க எனக்கு சரியா தூக்கம் இல்லல்ல, நான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வந்து அப்புறமா சாப்பிடுறேன். இப்படி சொன்னா எப்படிமா, எல்லாரும் ஒன்னா தானே உட்காந்து சாப்பிடுறது? அப்புறமா தூங்கு, முதல்ல வந்து சாப்பிடு. அந்தம்மா தன்னோட மருமகளான காஞ்சனா கையில நிறைய வேலைய செய்ய வச்சாங்க. எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு கூடு அப்படின்னு வற்புறுத்தினாங்க. காஞ்சனா கூட எல்லாருக்கும் சாப்பாட பரிமாறிட்டு அதுக்கப்புறம் அவ சாப்பிட்டுட்டு டயர்டாயி ரூமுக்கு வந்தா. பொண்டாட்டி கஷ்டப்படுறத பார்த்த ரமேஷ், என்ன காஞ்சனா ஏன் அப்படி இருக்க, என்னாச்சு? என்னங்க எல்லா வேலையும் என்ன ஒத்தையிலேயே செய்ய சொல்றாங்க. நானும் உங்கள மாதிரி மனுஷி தானே, எல்லா வேலை செய்யறதும் எனக்கும் பழக்கம் இல்ல. அத்தை திவ்யா எனக்கு ஹெல்ப் பண்ணலாம்ல, அவங்க யாருமே செய்யாம எல்லா வேலையும் என்னையே செய்ய சொல்றாங்க.
காஞ்சனா, எதுக்காக நீ இவ்ளோ கவலைப்படுற? எங்க அம்மாவுக்கு அடுத்தது நீதான். அப்படி இருக்கும்போது இந்த வீட்டு பொறுப்பெல்லாம் எடுத்து நடத்த வேண்டியது உன்னோட கடமை. ஏன் நீ கவலைப்படுற? அப்படி இல்லைங்க, என்னால தூங்க கூட முடியல. சரி, எதுக்காக நீ அவ்வளோ கவலைப்படுற? வந்து கொஞ்ச நேரம் நல்லா படுத்து தூங்கு. ரொம்ப டயர்டா இருந்ததுனால காஞ்சனா நல்லா படுத்து தூங்குனா. இப்படி நடு நைட் ஆனதுக்கு அப்புறம் மறுபடியும் திவ்யா வந்து அவங்க அப்பா பசிக்குதுன்னு சொன்னாருன்னு காஞ்சனாவை எழுப்புனா. மறுபடியும் எப்பவும் போல காஞ்சனா எந்திரிச்சு வந்து மறுபடியும் சமைக்க எல்லாருமே எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு உக்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இப்படி டெய்லி வேலைய செய்ய வச்சாங்க. இதனால காஞ்சனாவுக்கு கோவம் வந்துச்சு. அதனால அவ அவளோட புருஷங்கிட்ட, ஏங்க குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேரும் இந்த மாதிரி நடு நைட்ல சாப்பிடுறீங்களே, இந்த பழக்கம் உங்களுக்கு புதுசா இல்ல எப்பவும் போல இருக்கிறது தானா? ஆமா காஞ்சனா, எங்க அப்பா நைட்ல வயலுக்கு வேலைக்கு போயிட்டு நடு நைட்ல வருவாரு. எங்களுக்கும் எங்க அப்பா சாப்பிடும்போது நாங்களும் உக்காந்து சாப்பிட்டு சாப்பிட்டு எங்களுக்கும் பழக்கம். உங்களுக்கு ஏதாவது பைத்தியம் பிடிச்சிருக்கா? இப்படி இடி ஃபேமிலிய உக்காந்து நடு நைட்ல சாப்பிடுறீங்களே, இப்படி சாப்பிடுறது உடம்புக்கு எவ்வளவு எஃபெக்ட் தெரியுமா? இப்படி சாப்பிடவே கூடாது, சரியா ஜீரணம் கூட ஆகாது. காஞ்சனா, வாய்க்கு வந்த மாதிரி எதேதோ சொல்லிக்கிட்டு இருக்க. ஓஹோ, எங்களுக்கும் இது பழக்கமாயிடுச்சு. எங்க நாங்க எப்பவுமே உங்ககிட்ட சாப்பாடு கேக்குவோம், அதனால உனக்கு தூக்க நஷ்டம், உனக்கு வேலை அதிகம்னு தானே சும்மா ஏதோ வாய்க்கு வந்த மாதிரி சொல்ற. ஐயோ, அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைங்க, இது அப்பட்டமான நிஜம். நைட்ல சாப்பிடக்கூடாது. இப்படி காஞ்சனா சொன்ன உடனே ராஜேஷ் அங்கிருந்து கோவமா கிளம்பி போயிட்டான். ரமேஷ் அங்கிருந்து கிளம்பி போனதுக்கு அப்புறம் காஞ்சனா கண்ணீர் விட்டுக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தா. ஐயோ கடவுளே, என்னப்பா எனக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை கொடுத்துட்ட. இங்க யாருமே என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. அப்போ நான் சாகுற வரைக்கும் இதே மாதிரி தான் நடு நைட் நேரத்துல சமைச்சு சமைச்சு சாவணுமா? யாரும் என்ன புரிஞ்சுக்க மாட்டாங்களா? இப்படி காஞ்சனா அவளை பத்தி யோசிச்சு கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தா. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் வயலுக்குன்னு வேலைக்கு போன ரங்கையா வீட்டுக்கு வரல. எதுக்காக ரங்கையா வரலன்னு அவனை தேடிக்கிட்டு எல்லாரும் வயலுக்கு போனாங்க. பார்த்தா ரங்கையா அங்கேயே விழுந்து கிடந்தான். ஐயோ, என்னங்க ஆச்சு உங்களுக்கு? என்ன ஆச்சு? ஐயோ அம்மா, நீங்க கத்தாதீங்க. ஐயோ அண்ணன், அப்பாவுக்கு என்ன ஆச்சு? ஏதாவது செய்யுங்க. மூஞ்சில கொஞ்சம் தண்ணி ஊத்துப்பா, அவரை எழுப்ப பாருடா. உடனே அங்கிருந்து தண்ணி எடுத்து ரங்கையா மூஞ்சில தெளிச்சாங்க. கண்ணு முழிச்சு பார்த்த ரங்கையா, என்னவோ தெரியல, வயிறெல்லாம் வலிக்குது, மயக்கமா இருக்கு. ஏன்பா ராஜேஷ், அப்பாவை முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போ. அத்தை, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், மாமாவை முதல்ல வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம். அவருக்கு கொஞ்சம் உப்பு தண்ணியை கொடுத்தா எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொன்ன உடனே ரங்கையாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. மருமகளும் மாமனாருக்கு தேவையானதை கொடுத்தா.
என்னமாச்சு உங்க மாமாவுக்கு? சுடுதண்ணி குடிச்ச உடனே சரியாயிடுச்சே. இங்க பாருங்கத்த, இது எல்லாமே நைட் நேரத்துல நீங்க சாப்பிடுற பழக்கத்துல இருந்து தான் வந்திருக்கிறது. நைட் நேரத்துல சாப்பிடக்கூடாது, அது ஜீரணமாகாது. அது மட்டுமா நிறைய கொழுப்பு சத்தமும் அதிகமாயிடும். அதுக்கப்புறம் ஹார்ட் அட்டாக் அப்படின்னு நிறைய பிரச்சனைங்க எல்லாம் வந்துரும். இத நான் சமைக்கணும்னு சொல்லல, இருந்தாலும் இப்படி சாப்பிடுறதுனால எல்லாருக்கும் பிரச்சனை தான். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் நான் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேன். அம்மா, எனக்கும் கொஞ்ச நாளாவே நெஞ்செரிச்சல் அதிகமா இருக்கு. நானும் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். அப்போ டாக்டர் கூட என்கிட்ட இதை தான் சொன்னாங்க. ஐயோ, நான் செஞ்ச இந்த காரியத்தால நீங்க எல்லாருமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? நடு நைட்ல சாப்பிடுற பழக்கத்தை நான் தான் உங்க எல்லாருக்கும் கத்து கொடுத்தேன். இப்ப என்னால இடி குடும்பமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஐயோ மாமா, நீங்க எதுக்காக இதெல்லாம் நினைச்சு கவலைப்படுறீங்க? இந்த குடும்பத்தை நீங்க எந்த விதத்தாலையும் கெடுக்கல. இதுக்கப்புறம் நடு நைட்ல சாப்பிடுறது வேண்டாம். 3 நேரம் சாப்பிட்டாலே நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். ரொம்ப சந்தோஷமா, நாங்க செஞ்ச தப்ப இனிமே நாங்க செய்யாத மாதிரி நீ தான் பாத்துக்கணும். இதுக்கப்புறம் யாருமே நடு நைட்ல சாப்பிடுறது வேண்டாம். இப்படி காந்தம்மா அவங்க கையில இருக்கிற சாவி எடுத்து காஞ்சனா கிட்ட கொடுத்தாங்க. இப்படி அன்னையில இருந்து நடு நைட்ல சாப்பிடுற பழக்கத்தை காஞ்சனா குடும்பமே விட்டுட்டாங்க. அம்மாவுக்கு புடிச்ச மாதிரி விதவிதமா சாப்பிடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். அவங்க பெரிய பணக்காரரா இருந்ததுனால ஹோட்டல்ல இருந்து விதவிதமா சமையல ஆர்டர் பண்ணி எடுத்துட்டு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு திருப்தியே ஆகாது. என்ன ரங்கம்மா, நானும் உன்னை பாத்துக்கிட்டே இருக்கேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஃபுட்டை ஆர்டர் பண்ணி எடுத்துட்டு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க. இருந்தாலும் உனக்கு திருப்தி ஆகல. இப்ப என்ன பண்ணணும்? என்ன எடுத்துட்டு வந்து சாப்பிட்டாலும் எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. ஆமா, எதுக்காக நீ ஹோட்டல்ல இருந்தெல்லாம் ஆர்டர் பண்ணி எடுத்துட்டு வந்து சாப்பிடுற? உனக்கு விதவிதமா சமைச்சு போட மருமக காஞ்சனா இருக்கிறால, அவகிட்ட சொன்னா உனக்கு என்ன பிடிக்குமோ அதை சமைச்சு போட போறா. என்ன குழம்போ என்னவோ, அவ சமைக்கிறது எனக்கு ஏனோ பிடிக்கவே மாட்டேங்குது. என் வாய்க்கு ருசியா அவளால சமைச்சு போடவே முடியல. அதனாலதான் காஞ்சனா செய்யற சமையல் பிடிக்காம நான் ஹோட்டல்ல இருந்து ஆர்டர் பண்ணி எடுத்துட்டு வந்து சாப்பிடுறேன். ஆமா, இந்த விஷயத்த பத்தி என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. நான் அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருப்பேன்ல. எனக்கு எதுக்குங்க இதெல்லாம்? நான் ஏதாவது பேசினா நான் பேசுறதே தப்புன்னு சொல்லுவீங்க. அப்புறம் நான் ஏதோ சொல்ல போய் அப்படியே மருமக காதுல ஊதிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் என் கதை அவ்வளவுதான். அது இல்ல காந்தம்மா, இப்படி நீ ஹோட்டல்ல இருந்தெல்லாம் எடுத்துட்டு வந்து சாப்பிட்டா உன் உடம்புக்கு ஒத்துக்காதுல்ல, அதனாலதான் சொன்னேன். இப்படி காந்தம்மாவும் ரங்கையாவும் உக்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது காஞ்சனா வெளிய போனவ ரொம்ப சந்தோஷமா அந்த இடத்துக்கு வந்தா.
என்னம்மா சமையல்ல ஏதாவது புதுசா ஆராய்ச்சி கண்டுபிடிச்சிருக்கே என்ன, அவ்வளோ சந்தோஷமா வந்துகிட்டு இருக்க? என்ன அத்தை நீங்க இப்படியே உக்காந்து பேசிக்கிட்டே இருக்க போறீங்களா? நான் உங்களுக்காக புதுசா வெரைட்டியா பாயசம் செஞ்சிருக்கேன், சுட சுட எடுத்துட்டு வரட்டா? ஆ ஆமாமா, எனக்கும் பாயசம்னா ரொம்ப பிடிக்கும். போ போ, மருமக பாசமா செஞ்சிருக்கான், போய் வாங்கி குடி. ஆ சாப்பிடுறேங்க, அங்க போய் சாப்பிட்டு பார்த்தாதானே அது பாயசமா பானக்கமான்னு தெரியும். ஐயோ கடவுளே, நீதான்ப்பா இன்னைக்கு என்ன காப்பாத்தணும். கோவிந்தா கோவிந்தா. இப்படி காந்தம்மா காஞ்சனா கூட சமையலறைக்குள்ள போனாங்க. மருமக பாயசத்தை கொடுத்தா. அந்த பாயசத்தை பார்த்து குடிக்கிறதா வேண்டாவான்னு பயந்துகிட்டாங்க. ஏமா என்னம்மா இந்த பாயசம் இவ்ளோ கருப்பா இருக்கு? அத்தை, உங்களுக்காக பாலும் தேனும் ஊத்தி பாயசம் செஞ்சேன். அதுல முந்திரி பாதாம் எல்லாமே போட்டிருக்கேன். அது செய்யும்போது கொஞ்சம் கருப்பாயிடுச்சு, அவ்வளவுதான் அத்தை. ஏங்க ஏங்க சீக்கிரமா இங்க வாங்க. என்ன என்ன ஆச்சுன்னு அப்படி கத்திக்கிட்டு இருக்க? நீ கத்துறத பார்த்து என்னவோ ஏதோன்னு பயந்து போய் ஓடி வந்தேன். என்ன ஆச்சு? இந்தாங்க, உங்க மருமக பாசமா செஞ்சிருக்கிற பாயசம் ஒரு தடவை குடிச்சு பாருங்க. இல்ல இல்ல, எனக்கு இப்ப வேண்டாம், நீ குடிச்சிட்டு அப்புறமா குடு. அதெல்லாம் முடியாதுங்க, முதல்ல நீங்க குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. மாமா போனா போட்டோம், நீங்களே குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு அத்தைக்கு சொல்லுங்க. இப்படி எதுவுமே செய்ய முடியாம காஞ்சனா கொடுத்த பாயசத்தை ரங்கையா குடிச்சாரு. பாயசம் குடிச்ச கொஞ்ச நேரத்திலேயே வயித்துக்குள்ள கடமுட கடமுடான்னு ஏதோ சத்தம். ஐயோ கடவுளே, இன்னைக்கு என்னோட கதை அவ்வளோதான். என்னங்க வாயில இருந்து வர வேண்டிய சத்தம் வயித்துக்குள்ள இருந்து வருது? நீ இருடி அம்மா, இன்னைக்கு என்னோட கதை முடிஞ்சது அப்படின்னு அவசர அவசரமா பாத்ரூமுக்கு போனான். இப்படி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பாத்ரூம் போய் ரொம்ப சோர்வா வெளியே வந்தான். வந்தவன் தன்னோட பொண்டாட்டியோட மூஞ்ச பார்த்தான். மறுபடியும் பாத்ரூமுக்கு போக ஆரம்பிச்சான். இப்படி பாத்ரூமுக்கு போறதும் வர்றதுமாவே இருந்தான். காந்தம்மா தன்னோட மருமக மூஞ்ச பார்த்து, காஞ்சனா, நீ செஞ்ச பாயசம் ரொம்ப நல்லா இருக்கு போல. உன் மாமனாரோட நிலைமைய பாத்தியா? அத்தை, நீங்க பாயசத்தை குடிச்சு டேஸ்ட் பார்க்கல. வேண்டாமா வேண்டாம், உன் மாமனார் மாதிரி எனக்கு அவ்வளோ பொறுமை இல்லம்மா. ஆ சரிங்க அத்தை, இன்னைக்கு என்ன சமையல் செய்யட்டும்? வேண்டாமா வேண்டாம், எனக்கு தேவையானதை நான் ஹோட்டல்ல இருந்தே ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படி சொல்லி காந்தம்மா ஹோட்டல்ல இருந்து ஃபுட்டு ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரம் பார்த்து பக்கத்து வீட்டு சமையலறையில இருந்து கமகமன்னு வாசனை வந்தது. அந்த வாசனைய கவனிச்ச காந்தம்மா அந்த வாசனைக்கே அவங்களையே அவங்க மறந்து போயிட்டாங்க. ஏங்க, நான் பக்கத்து வீட்டு வரைக்கும் போயிட்டு வரேன், காஞ்சனா கேட்டா ஏதோ வேலையா வெளியே போயிருக்கேன்னு சொல்லிருங்க.
ஆ சரி சரிடி, சீக்கிரமா போயிட்டு வா. வரும்போது எனக்கும் ஏதாவது கொஞ்சம் எடுத்துட்டு வா. ஆ சரி சரி, கொண்டு வரேன் அப்படின்னு காந்தம்மா பக்கத்து வீட்டுக்கு போனாங்க. அவங்க வீட்டுக்கு போய் பார்க்கும்போது கமகமன்னு வாசனை வர சமையலெல்லாம் ரெடி ஆயிருந்துச்சு. அங்க ரம்யா தன்னோட அத்தை வசந்தாக்கு சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருந்தா. அத்தை, இன்னும் கொஞ்சம் போட்டுக்குங்க அத்தை, இது ரொம்ப நல்லா இருக்கும், சாப்பிட்டு பாருங்க. ஐயோ போதம்மா, இன்னும் நிறைய என்னால சாப்பிட முடியாது. ஐயோ அத்தை, சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்காக தான் செஞ்சிருக்கேன், சாப்பிடாம இருந்தா எப்படி சொல்லுங்க? பக்கத்து வீட்டு மாமியார் மருமகளை பார்த்து காந்தம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டா. அவங்க கிட்ட போகும்போதே ரம்யா ரொம்ப நல்லா பேசிக்கிட்டு இருந்தா. நல்ல நேரத்துக்கு வந்திருக்கீங்க காந்தம்மா, என்னோட மருமக விதவிதமா சமைச்சிருக்கா, வந்து உக்காந்து சாப்பிட்டு பாருங்க. ஐயோ நான் இப்பதான் சாப்பிட்டு வந்தேன், எனக்கு வேண்டாம். அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, வாங்க முதல்ல வந்து சாப்பிட்டு பாருங்க. அம்மா வாங்க, நான் என்னோட கிராமத்துல செஞ்ச மாதிரி செஞ்சிருக்கேன், உங்களுக்கு பிடிக்குமா? பரவாயில்லம்மா, ஏம்மா அப்படி கேட்டுக்கிட்டு இருக்க? நீங்க பெரிய பணக்காரங்க, ரொம்ப விலை உயர்ந்த பொருளுங்களை தான் சாப்பிடுவீங்கன்னு எங்க அத்தை சொன்னாங்க. ஐயோ அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, என்னத்தான் சாப்பிட்டாலும் எல்லாம் போறது வயித்துக்கு தானே. ரொம்ப நல்லா சொன்னீங்க காந்தம்மா. என் மருமக ரொம்ப விதவிதமா சமைக்குவா. அது மட்டுமா, அவளுக்கு கிராமத்துல சமைக்கிற சமையல் மாதிரியே சமைக்கிறதுன்னா ரொம்பவே பிடிக்கும். அவ கிராமத்துல செய்யற மாதிரி விதவிதமா சமைக்குவா. வாங்க நீங்களும் உக்காந்து சாப்பிட்டு பாருங்க. அப்படியா, அப்போ சாப்பிட்டு பாத்திர வேண்டியதுதான். வாங்கம்மா உக்காருங்க, இந்தாங்க அப்படின்னு பரிமாறினா. சண்டைக்கு போன மிலிட்டரி மேன் மாதிரி உக்காந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. போதும் போதும்னு சொல்லாம வேணும் வேணும்னு யாரைய பத்தியும் கவலைப்படாம வாங்கி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவளை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. ரம்யா அவளோட மாமியார் ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. என்ன காந்தம்மா, இப்பதான் சாப்பிட்டு வந்தேன்னு சொன்னீங்க, மறுபடியும் இவ்ளோ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க? என்ன உங்க வீட்டுக்கு வந்து இப்படி சாப்பிடுறேன்னு இப்படி பேசுறீங்களா? அதுக்குதான் வேண்டான்னு சொன்னேன். சரி வேண்டாம் விடுங்க, நான் எந்திரிச்சு வீட்டுக்கு போறேன். ஐயோ அப்படியெல்லாம் பேசாதீங்க, எங்க அத்தை ஏதோ தமாசா சொன்னாங்க அவ்வளவுதான். இப்படி ரம்யா காந்தம்மாவுக்கு பரிமாறிக்கிட்டு இருக்கும்போது காந்தம்மா நல்லா சாப்பிட்டாங்க. இப்படி வயிறு நிறைய சாப்பிட்டு அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. காந்தம்மா மூஞ்சி பார்த்து காந்தம்மா ஏதோ சாதனை செஞ்சுட்டு வந்திருக்கிற மாதிரி சந்தோஷமா இருக்கிறத பார்த்து கவனிச்சாங்க. என்னடி வயிறு முழுக்க சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷமா வந்திருக்க, என்னை பத்தி மறந்துட்டியா நீ? ஐயோ என்ன மன்னிச்சிடுங்க, இன்னொரு தடவை போகும்போது உங்களுக்கும் சேர்த்து கொண்டு வரேன். ஆமா, இத்தனைக்கும் நீ என்ன சாப்பிட்டு வந்த? ஏங்க, பக்கத்து வீட்டு பொண்ணு எவ்வளோ நல்லா சமைக்கிறா தெரியுமா? அவ சமையல சாப்பிட்டா போதும் போதும்னு இல்லாம வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுற மாதிரி இருக்குங்க.
அப்போ இனிமே ஹோட்டல்ல இருந்து தான் கொண்டு வந்து சாப்பிடுவியா? ஹோட்டலுக்கு போகவே மாட்டேன். இப்படி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது காஞ்சனா கையில பிரியாணி கொண்டு வந்தா. அந்த பிரியாணி பாக்குறதுக்கு ரொம்ப கருப்பா இருந்தது. அத பார்த்த காந்தம்மா, என்னம்மா இன்னைக்கு ரொம்ப வெரைட்டியா அடுப்பு மசியில பிரியாணி செஞ்ச மாதிரி இருக்கு. ஐயோ போங்கத்த, உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் வெறும் தமாஷு தான். இந்தாங்க, உங்களுக்காக தான் கொண்டு வந்தேன், சாப்பிடுங்க பிரியாணிய. இங்க பாருமா, நான் இன்னையில இருந்து ஒரு வேளை தான் சாப்பிடலான்னு இருக்கேன். வேணும்னா உங்க மாமாக்கு கொடுத்து பாரு. ஐயோ என்னடி மறுபடியும் என்ன மாட்டி விடுற? இங்க பாருமா காஞ்சனா, நான் இப்பதான் 2 லிட்டர் தண்ணி குடிச்சிருக்கேன். அதனால இந்த சாப்பாடு எனக்கு வேண்டாம். நீ வெரைட்டியா சமைக்கும் போதெல்லாம் நானும் இந்த விரதத்தை ஆரம்பிக்கலான்னு யோசிச்சு செஞ்சிருக்கேன். என்ன மாமா இந்த மாதிரி நீங்களும் சொல்றீங்க? சரி, உங்களுக்கு எப்ப வேணும்னு சொல்லுங்க, புது வெரைட்டியா சமையல் செஞ்சு கொடுக்கறேன். எனக்கு தெரிஞ்சு நான் சாவுற முன்னாடி நாள் வரைக்கும் இந்த விரதத்தை செய்வேன்னு நினைக்கிறேன். அதனால எனக்கு எப்பவுமே வெரைட்டியா சமைச்சு போடாத. போமா, போய் உன்னோட வேலை ஏதாவது இருந்தா பாரு போ. இப்படி ரங்கையா காந்தம்மா ரெண்டு பேரும் மருமக செய்யற சாப்பாட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கல. அதுக்கப்புறம் காந்தம்மா பக்கத்து வீட்டு ரம்யா கூட நட்ப ஏற்படுத்திக்கிட்டாங்க. என்னம்மா ரம்யா, இன்னைக்கு என்ன சமையல் செஞ்சிருக்க? நான் இன்னைக்கு எண்ணெய் கத்திரிக்காய் செய்யலான்னு இருக்கேன், பருப்பு சாம்பார் வைக்கலான்னு இருக்கேன். பாபா, அந்த பருப்பு சாம்பாருக்கு கொஞ்சம் நெய் விட்டுக்கிட்டு கொஞ்சம் ஊறுகாய் வச்சுக்கிட்டு சாப்பிட்டா என்ன ருசியா இருக்கும். சரிம்மா, சீக்கிரமா செய், நானும் சாப்பிட்டு போலான்னு தான் வந்திருக்கேன், நல்லா சாப்பிட்டு போறேன். என்ன காந்தம்மா, இப்ப எல்லாம் உங்க வீட்ல உங்க மருமக கூட இருக்கிறதோட என் மருமக கூடயே உங்க டைம் எல்லாம் ஸ்பெண்ட் பண்றீங்க. என்ன என்னை பத்தி என் மருமக கிட்ட ஏதாவது தப்பு தப்பா சொல்லி கொடுக்குறீங்களா? ஐயோ, நான் எதுக்காக அப்படி பண்ண போறேன்? உங்க மருமக தங்கம். நீங்க கிராமத்துல இருந்து கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கீங்க. கிராமத்து சமையலு, கிராமத்துல எப்படி இருக்கணும், இதெல்லாம் தான் உங்க மருமக செஞ்சுக்கிட்டு இருக்கா. எவ்வளோ நல்லா சமைக்கிற உங்க மருமக, நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க. இப்படி காந்தம்மா சாந்தம்மா கிட்ட ரொம்ப நேரமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. சமையல் ஆனதுக்கு அப்புறம் 3 பேரும் வயிறு நிறைய சாப்பிட்டாங்க. அந்த இடத்துக்கு காஞ்சனா வந்தா. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற தன்னோட மாமியார பார்த்து, என்னத்த வீட்ல என்கிட்ட சாப்பாடு வேண்டான்னு சொல்லிட்டு இப்படி பக்கத்து வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க? நம்ம கிட்ட நிறைய பணம் இருக்கு, உங்களுக்கு என்ன தேவையோ அத ஹோட்டல்ல இருந்தாவது ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுருக்கலாம்ல. ஏமா, நம்ம கிட்ட எவ்வளோ பணம் இருந்து என்ன பிரயோஜனம்? இந்த மாதிரி தங்கமான ஒரு சமையல சாப்பிட்டதே இல்ல. இங்க பாரு, இந்த ரம்யா ஒவ்வொரு நாளும் எவ்வளவு நல்லா சமைச்சுக்கிட்டு இருக்கான்னு. சொல்லணும்னா எனக்கு எங்க அம்மா ஞாபகம் வருது. அவ்வளோ நல்லா சமைக்கிறா இந்த ரம்யா பொண்ணு.
அப்போ நான் செய்யற சமையல் உங்களுக்கு பிடிக்கலையா அத்தை? இங்க பாருமா, உன் மனசு கஷ்டப்படலன்னா நான் ஒரு விஷயத்த சொல்றேன். நீ சமைக்கிற சமையல் சாப்பிட்டு சாப்பிட்டு உங்க மாமாவை 3-4 தடவை நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் வந்திருக்கேன். எப்படியும் இங்க வந்துட்டேன். ஒரு தடவை இந்த ரம்யா செஞ்ச சமையலை சாப்பிடு, எவ்வளவு ருசியா இருக்குன்னு உனக்கே தெரியும், நீயும் கத்துக்குவ. காந்தம் அப்படி சொன்ன உடனே காஞ்சனாவுக்கு கோவம் வந்து என்னதான் இருக்கு இந்த சாப்பாட்டுல அப்படின்னு ஒரு வாய் சாப்பிட்டு பார்த்தா. அவ்வளோதான், அந்த சாப்பாடுக்கு மை மருந்து அந்த சாப்பாட்டை கபகபான்னு சாப்பிட்டா. அப்போ காஞ்சனாவோட மனசும் மாறி போச்சு. ஆமாங்கத்த, நீங்க சொன்ன மாதிரியே சமையல் ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுக்கப்புறம் நானும் இங்க வந்து ரம்யா கிட்ட சமையல் எப்படி செய்யறதுன்னு கத்துக்கிறேன். அப்பா, எனக்கு இது போதுமா. இப்படி அன்னையில இருந்து காஞ்சனா ரம்யா கிட்ட வந்து சமையல் எப்படி செய்யறதுன்னு கத்துக்கிட்டு தன்னோட மாமியார் மாமனாருக்கு செஞ்சு போட்டா.